வெயில் அடிக்குது, போங்க உள்ளே போங்க, அங்கிட்டு போங்க, போ போ, கிளம்பு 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 கிளம்பு, போ போ. இது அதிசயம் வெயில் அடிக்குது இவ்வளோ மழையில், போங்க, போ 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 போ. ஓடு, உன் பிள்ளைகளை அழைச்சிட்டு போ, போங்க. அதுங்க கூட சேர்ந்து போய் நில்லு, போ போ. நம்ம ஆடு வாங்கின நேரமாக என்னன்னு தெரில, இந்த போடு போடுது. ஆடு வளர்க்கணும்னு ஆசைப்பட்டது தப்பா, இந்த போடு போடுது மழை, ஒன்றும் பண்ண முடியாது போல் இருக்கு. இருக்க முருங்கை மரத்தில் வெட்டி போட்டேன், என்ன பண்ணுறது, அப்படியே போகுது. பார்ப்போம். போயிட்டு நேராக போ, போ மாட போ, போங்க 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 போங்க. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி மழை பெஞ்சுனா டெல்டாவில் என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. பாவம் நமக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, வயலா ஜீவன் என்ன பண்ணுறது. நான் இது வரைக்கும் இந்த ஆசைப்பட்டது கிடையாது. நான் இந்த தடவை ரொம்ப ஆசைப்பட்டேன், இதை வந்து ஒரு கோட் ஃபார்மிங்காக மாற்றி கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இவ்வளோ சிரமத்துலேயும் ஓகே, வாழ்க்கை என்ன போராட்டம் தானே, வாங்க போராடி பார்ப்போம். எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, பண்ணுங்க. ஆனால் ரொம்ப கஷ்டம் தான், ஆடு மாடு வச்சுருக்கவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படணும் போல் இருக்கே. ஒரு முருங்கை மரத்தையே காலி பண்ணிட்டேன் பாருங்கள், டோட்டலாக ஒரு முருங்கை மரத்தை காலி பண்ணி விட்டாச்சு. எருமை கிளம்பு, அங்கேருந்து பற்றிட்டு இருந்தால் இங்கே படுத்து கிடக்கிற, கிளம்பு போ, ஓய் கிளம்பு கிளம்பு கிளம்பு, போய் சாப்பிடுங்க போ. ஆனால் அந்த மழையில் சமாளிக்கிறது சரியான கஷ்டமாக இருக்கும் போல் இருக்குங்க. ஏன்னா சத்தியமாக யோசிக்கவே இல்லை. இத்தனை வருஷமாக எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக இந்த மாதிரியெல்லாம் மழை கண்டினியூவாக பெஞ்சதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் வந்து சமாளிக்கிறது சாதாரண விஷயம் போ இல்லை போல் இருக்கே. நம்மளே ஒரு பதினஞ்சு தான் வச்சுருக்குறோம், நமக்கே இந்த நிலைமை என்ன, நிறையா நூறு இரநூறு முந்நூறு நானூறுலாம் வச்சுருக்காங்க. அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க பாவம். பார்க்கலாம் வாங்க, வாழ்க்கை என்ன போராட்டம் தானே, போராடி பார்ப்போம். தீவனம் வச்சுருக்கோம், என்கிட்ட என்ன இருக்குது, இங்கேருந்து ஏறி பார்க்குற, போ, போராடி பார்ப்போம். வாழ்க்கை என்ன போராட்டம் தானே, அதுக்காக வாயிலா ஜீவன் அதெல்லாம் என்ன பண்ண முடியும். இந்த இது மாதமாக இருக்குது, அது மாதமாக இருக்குது, என்ன பண்ண முடியும். நம்ம அஞ்சு தான் வாங்கிட்டு வந்தோம், இப்போ பதினஞ்சு இருக்குது நம்மள்கிட்ட, பதினாலு இருக்குது, ஒன்றும் இல்லை, ஒன்று அங்கே படுத்து கிடக்குது, முடியலை. அதுக்கு டைஜின் விட்டு விட்டாச்சு, மா மாத்திரை கொடுத்தாச்சு, மருந்து கொடுத்தோம், எல்லாம் கொடுத்தோம். அது என்னமோ வந்து ஒரு வாரமாக ஃபுல்லாக கிழிச்சல் போயிட்டுருக்குது, மூணு நாளாக கழிச்சல் போயிட்டுருக்குது. பார்க்கலாம்.
வந்தால் வரவு போனால் செலவுன்னு சொல்லி போயிட்டுருக்க வேண்டியதுதான். உண்மையில ரொம்ப மனசு உடஞ்சி போச்சுங்க. எம்மாடியோ, இதுங்கெல்லாம் வச்சு சமாளிக்கிறது பெரிய பிரச்சனை இருக்கும் போல் இருக்க. எப்படி தாங்க எல்லோரும் வச்சு பண்ணுறாங்க? எல்லாருன்னா அந்த நிறைய பேர் வந்து ஓட்டிகிட்டு வராங்கள்ல, அவங்களாம் ரொம்ப கஷ்டம். அதுக்காக நான் தோல் தோத் தோற்றுருவேன்னா நினைக்க வேணாம், தோக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. போராடுவாங்க, வாழ்க்கைனா போராடி தானே ஆகணும். பார்க்கலாம். நம்மக்கிட்ட கொஞ்சோண்டு இடம் இருக்குது, ரொம்பலாம் கிடையாது, துக்குனூண்டு இடம். அதில் தான் அந்த பில்லு இருக்குது, இந்த செடியெல்லாம் முளைச்சி, அதுவாக முளைச்சது, முளைக்கி முளைச்சது அவுத்துட்ருக்கேன். பார்க்கலாம். Okay bye, okay bye.